ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்துட்டு சிவபாக்கிய நுண்கலை ஓவியப் பள்ளியோட ஆர்ட் எக்ஸிபிஷன். நாங்கள் தான் ட்ராயிங் கிளாஸ் போயிட்டுருக்கேன் ஒரு ஒன் இயராக. அவங்க வந்துட்டு இயர்லி ஒன்ஸ் வந்துட்டு ஆர்ட் எக்ஸிபிஷன் வைப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு நானும் அதில் கலந்துக்கிட்டேன். எங்கள் ஆர்ட்டு ஸ்கூலில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்தாங்க. நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம். ரொம்பவே அழகாக இருந்தது. எங்கள் சார் வரைஞ்சது, எங்கள் ஆர்டிஸ்ட் சார் பேர் வந்து கிருஷ்ணன், அவர் வரைஞ்சது, அவங்க டாட்டர் வரைஞ்சது, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வரைஞ்சது, எல்லா ஆர்ட்டுமே வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃப்ரேம் போட்டு ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது வந்து காரைக்காலில் தான் நடந்தது, சேம்பர் ஆஃப் ஆர்ட்ஸில். என்றைக்குன்னா ஃபோர் ஒன் நடந்துச்சு. நாலாந்தேதி ஜனவரி மந்த்து இந்த இயர் நடந்துச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ். ரெண்டு நாள் வச்சுருந்தோம், ஃபோர் அண்ட் ஃபைவ். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாருமே வந்து வந்து பார்த்துட்டு வாங்கிட்டும் போனாங்க. ரொம்பவே அழகாக இருந்தது. எல்லாமே தத்ரூபமாக இருந்துச்சு ட்ராயிங்ஸ் எல்லாமே. ஆர்ட்டு ஸ்கூலில் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ப்ளஸ் மெம்பர்ஸ் கற்றுக்குறோம். ஸோ அவங்களோட ஆர்ட்டுமே நாங்கள் இங்கே வச்சுருந்தோம். அப்புறம் இதை யார் வந்து தொடக்கி வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் உள்ளாட்சி துணை இயக்குனர் வெங்கடகிருஷ்ணன் அவங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு காரைக்காலில் முதுநிலை ஓவிய ஆசிரியர் பிஎஸ் கஸ்பார் அவங்களும் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் சாரோட ஓவிய ஆசிரியர் ராகவாச்சாரியார் அவங்களோட பையன்தான் வந்து இதை திறந்து வச்சாங்க. அவங்க தான் வெங்கடகிருஷ்ணன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு செல்லூர் கண்ணன் அவங்களும் வந்துட்டு எங்கள் சாரோட ஃப்ரெண்டு தான். அவங்களும் வந்துட்டு திறந்து வச்சாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னால் அக்னி பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டாவது புதிய கையேட்டை வெளியிட்டாங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே பேரண்ட்ஸோடு வந்திருந்தாங்க. இது ரொம்பவே அழகாக நிதானமாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல் ஒரு ஒரு படமும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பெயிண்டிங், அப்புறம் வந்துட்டு அக்ரிலிக் பெயிண்டிங், போஸ்டர் கலர்ஸ் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து ஆயில் பேஸ்டல்ஸில் வரைஞ்சது, பென்சில் ஸ்கெட்ச் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அப்புறம் ஆர்ட்டு ஸ்கூலில் வந்துட்டு குட்டி ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்துட்டு ஷீல்டும் இதுவும் கொடுத்தாங்க, சர்டிஃபிகேட்டும் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. ரொம்பவே ஒரு மாதிரி ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. நாங்களும் ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பேட்ச் கொடுத்துருந்தாங்க.
I am an artist அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் படங்களுக்கெலாம் வந்துட்டு விலை எழுதி ஒட்ட சொன்னாங்க, அதெலாம் பண்ணியாச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன், அதனால ரிப்பன் கட் பண்ணுறது அதெல்லாம் எடுக்க முடியல. நான் உள்ளே போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு எல்லாருமே பேச ஆரம்பித்தாங்க. அப்படியே அந்த வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. Thank you friends. இதோடு சேர்த்து நாங்கள் வாங்கின அவார்ட்ஸ், அப்புறம் நான் வரைஞ்ச ட்ராயிங் எல்லாமே இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து அக்ரிலிக்கில் ரெண்டு பெயிண்டிங் பண்ணேன். அப்புறம் வந்துட்டு வாட்டர் கலரில் நாலு பெயிண்டிங் பண்ணேன். இதுதான் அங்கே இருந்த ஃபோட்டோஸ். ஃபோட்டோஸே எடுக்கல, ஃபுல்லாக வீடியோவாக எடுத்தேனா சரின்ட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸும் அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.